ஏண்டா நான் போற பாதையில வண்டியை நிறுத்தி வச்சிருக்க வாகனங்களை தள்ளிவிட்டு அட்டகாசத்தில் ஈடுபட்டு வரும் ஒற்றை காட்டு யானை கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தொண்டாமுத்தூர் புதுப்பாளையம் தாலியூர் போன்ற பகுதிகளில் இரவு நேரத்தில் ஊருக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை அட்டகாசத்தில் ஈடுபடுவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர் கடந்த நான்கு நாட்களாக அப்பகுதியில் உலா வரும் ஒற்றை காட்டு யானை அப்பகுதியில் உள்ள விளை நிலங்களை சேதப்படுத்தி வருகிறது மேலும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருக்கிற இரு சக்கர மற்றும் நான்கு வாகனங்களை நான் போற பாதையில் ஏன் நிறுத்தி வைத்து உள்ளீர்கள் என்பது போன்று தள்ளிவிட்டு செல்கின்றது மேலும் வீடுகளில் உள்ள மேற்கூரைகளை பிரித்து மேய்ந்து விடுகிறது அங்கிருந்து அரிசி பருப்பு மூடைகளை தின்றுவிட்டு வீசி செல்கிறது இதனால் அச்சத்தில் இருக்கின்ற அப்பகுதி பொதுமக்கள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் ஒற்றை காட்டு யானை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டி விரட்ட முயற்சிகள் எடுத்து வருகின்றனர் அவர்களிடம் போக்கு காட்டிக் கொண்டு அவர்களை ஏமாற்றி அருகில் இருக்கின்ற மலைப்பகுதியில் பதுங்கி கொண்டிருக்கிறது இதனை அடுத்த வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு குடியிருப்பு பகுதிக்குள் வராமல் இருக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் இதனால் உயிருக்கு பயந்த அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் இரவு நேரங்களில் வெளியில் செல்லாமல் வீட்டுக்குள் இருந்து விடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது